புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஏன் எப்பொழுதும் வெள்ளை தொப்பியை அணிந்திருந்தார் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். வெள்ளை தொப்பியை தவிர ஒரு கருப்பு கண்ணாடி, சீகோ வாட்ச் ஆகியவை எம்ஜிஆரின் அடையாளத்தின் ஒரு பகுதியாகும். எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுகளிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகள் வரை தமிழ் திரைப்படங்களில் ஆதிக்கம் செலுத்தியவர். மலைக்கள்ளன், அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் ஆகிய திரைப்படங்களில் அவரது மறக்க முடியாத நடிப்பு இன்னும் ரசிகர்களால் நினைவில் உள்ளது. சிறந்த நடிப்பு திறன்களை தவிர மறைந்த எம்ஜிஆரின் அடையாளம் காணும் அம்சங்களில் அந்த வெள்ளை தொப்பியும் ஒன்று. கிட்டத்தட்ட எல்லா சந்தர்ப்பங்களிலும் எம்ஜிஆர் அந்த வெள்ளை தொப்பியுடனே காணப்பட்டார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏன் எப்போதுமே அந்த வெள்ளை தொப்பியை அணிந்துள்ளார் என்பதை அறிய அவரது ரசிகர்கள் எப்போதுமே ஆர்வமாக இருந்தனர். இதற்கு காரணம் இயக்குனர் கே சங்கர் இயக்கிய அடிமை பெண் என்ற திரைப்படத்துடன் தொடர்புடையது. அடிமை பெண் என்ற திரைப்படத்தின் ஷூட்டிங் ஒன்று ஜெயப்பூரில் படமாக்கப்பட்டு கொண்டிருந்த போது எம்ஜிஆர் அவர்களுக்கு வறண்ட காலநிலையிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஒரு வெள்ளை ரோமம் கொண்ட தொப்பி வழங்கப்பட்டது. அவர் மற்ற சந்தர்ப்பங்களிலும் அந்த தொப்பியை அணிந்திருந்தார். பின்னாளில் படிப்படியாகவே அது அவருடைய அடையாளமாகவே மாறிவிட்டது. வெள்ளை தொப்பியை தவிர கருப்பு கண்ணாடி மற்றும் சீகோ வாட்ச் ஆகியவையும் அவரது அடையாளத்தின் ஒரு பகுதியாகும். எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி மறைந்த போது மெரினா கடற்கரையில் இந்த மூன்று அணிகலன்களுடன் அடக்கம் செய்யப்பட்டார். அடிமை பெண் என்ற திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று இந்த திரைப்படத்திற்காக சிறந்த திரைப்படம் என்ற பிரிவின் கீழ் இயக்குனர் கே சங்கர் தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை வென்றார். மேலும் இசையமைப்பாளர் கே வி மகாதேவன் சிறந்த இசையமைப்பாளர் பிரிவில் இந்த விருதையும் வென்றார். சிறுநீரக கோளாறால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் எம்ஜிஆர் திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த நேரத்திலும் எம்ஜிஆர் அவர்கள் ஒருமுறை கூட போர்ட்டலில் ஓய்வெடுத்ததே இல்லை என்று கூறப்படுகிறது. சதிலீலாவதி, மந்திரிகுமாரி, மலைக்கள்ளன், திருடாதே, ஆயிரத்தில் ஒருவன், நாடோடி மன்னன், மதுரை வீரன், உலகம் சுற்றும் வாலிபன் ஆகியவை எம்ஜிஆர் முக்கிய வேடங்களில் நடித்த திரைப்படங்கள். குறிப்பாக மலைக்கள்ளன் என்ற திரைப்படம் ஐந்து மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்ட போது அதிக வசூல் செய்யப்பட்ட திரைப்படங்களில் ஒன்றாகும். வெற்றிகரமான நடிப்பை தவிர எம்ஜிஆர் அரசியலிலும் முயற்சி செய்தார். காங்கிரஸ் கட்சியில் அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய அவர் பின்னாளில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி தமிழகத்தின் முதலமைச்சராகவே மாறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.